செய்திகள் தொடர்கின்றன. தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். தமிழக சட்டப்பேரவைக்கு அடுத்த ஆண்டு தேர்தல் நடைபெற உள்ளது. தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு உள்ள நிலையில் அரசியல் களம் தற்போதே சூடுபிடித்து விட்டன. அதிமுக பாஜக இடையே கூட்டணி உறுதியாகியுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான கூட்டணியில் பாஜக இணைந்துள்ளது. சமீபத்தில் சென்னை வந்த பாஜக மூத்த தலைவர் அமித்ஷா அதிமுக பாஜக கூட்டணியை உறுதி செய்தார். இந்த நிலையில் தமிழகத்தில் இரட்டை இலைக்கு மேலே தாமரை மலரும் என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். சேலத்தில் நடைபெற்ற பாஜக நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசிய நயினார் நாகேந்திரன், தலைமை சொல்வதை அனைவரும் கேட்க வேண்டும், கூட்டணி குறித்து ஒருவருக்கொருவர் விமர்சனம் செய்தால் அது வேறு விதமாக போய்விடும் என கூறினார்.
இந்த பகுதியில் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் என் மண் என் மக்கள் யாத்திரையின் மூலமாக கட்சியெல்லாம் கட்சியை பட்டி தொட்டியெல்லாம் எடுத்துச் செல்கின்ற அன்புக்குரிய சகோதரர் அண்ணாமலை அவர்களுக்கும் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று இந்த மண்டபத்தில் ஏற்படுகின்ற எழுச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமது பாரதிய ஜனதா கட்சியோடும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் இன்னும் வர இருக்கின்ற தோழமை கட்சிகளோடும் நாம் எவ்வாறு இந்த எழுச்சியை இன்னும் நூறு மடங்கு அதிகமாய் காட்டி நாம் வெற்றி பெற செய்ய வேண்டியது நாம் ஒவ்வொருவருடைய கடமை.